ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Lalith Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட லைஃப்பில் சுதந்திரமாக இருக்கிறத தடுக்கிற ஏழு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்பர் ஒன், தள்ளி போடுறது. தள்ளி போடுறது அப்படின்றது உங்கள் சுதந்திரத்தை பறிக்கும் ஒரு கெட்ட பழக்கம். முக்கிய வேலைகள், பொறுப்புகளை தள்ளி போடுறது அதிகமான மன அழுத்தத்தை கொடுத்து உங்களது நேரத்தின் மீதான கட்டுப்பாட்டை இழக்க வழிவகுக்குது. அதனால் உங்களது நேரத்தை நிர்வகிக்க பயிற்சி செய்து முக்கியமான விஷயங்களை தள்ளி போடாமல் உடனடியாக செய்யறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்பர் டூ, மற்றவங்களை எதிர்பார்க்கறது. நீங்கள் செய்கிற செயல்களை பிறர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஒருபோதும் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் செய்யும் புதிய செயல்களை பற்றி பிறருக்கு ஒன்றுமே தெரியாது. அனைவருமே அவரவர் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருப்பார்கள். யாருக்கும் உங்களை கண்டு கொள்ள நேரம் இருக்காது. அதனால் உங்களது வாழ்க்கையை வாழ்வதற்கு பிறரை ஒருபோதும் எதிர்பார்க்காதீங்க. நம்பர் த்ரீ, தோல்வி பயம். தோல்வி பயம் உங்களை முடக்கி ரிஸ்க் எடுப்பதில் இருந்தும் உங்கள் கனவுகளை பின்தொடர்வதில் இருந்தும் தடுக்கலாம். தோல்வின்றது வாழ்க்கையில் ஒரு பகுதி. இதை ஏற்றுக்கிட்டு தைரியமாக புது விஷயங்களை முயற்சித்து வாழ்க்கையில் முன்னேற பாருங்க. நம்பர் ஃபோர், வரவுக்கு மீறிய செலவு. நிதி சுமைகள் உங்களது சுதந்திரத்தை வெகுவாக பாதிக்கும். அதிகப்படியான கடன் மற்றும் செலவழிப்பு உங்கள் வாழ்க்கையை உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் போகச் செய்யலாம். பொறுப்பான வரவு செலவு திட்டத்தை கையாள்வது மூலம் எதிர்காலத்துக்கு தேவையானதை சேமித்து உங்கள் வாழ்க்கையில் சுதந்திரத்தை நீங்கள் அடைய முடியும். நம்பர் ஃபைவ், எதிர்மறையான பேச்சு. உங்களை பற்றி நீங்களே எதிர்மறையாக பேசும்போது உங்கள் மீதான நம்பிக்கை விரைவாக இழக்க வழிவகுக்கும். உங்களை நீங்களே தொடர்ந்து விமர்சித்துக் கொள்வதால் உங்கள் தன்னம்பிக்கை குறைஞ்சி இலக்குகளை நோக்கி பயணிப்பதும் தடைபடுது. அதனால் ஒருபோதும் உங்களை பற்றி தவறாக பேசாதீங்க. நம்பர் சிக்ஸ், மக்களை மகிழ்விப்பதை நிறுத்துங்கள். நீங்கள் எப்போதுமே பிறருக்கு பிடித்தபடியே இருக்க வேண்டும் என நினைப்பது தவறு. இது உங்களுக்கு சிக்கலையே ஏற்படுத்தும். ஒருவன் எல்லா இடத்துலையும் சரியாகவே தன்னை காட்டிக்கொள்ள முற்படுகிறான் என்றால் அவன் உண்மை இல்லை என அர்த்தம். மனிதர்களுக்குள் நல்லது கெட்டது என ரெண்டுமே இருக்கும். அதனால அனைத்தையும் பிறருக்கு வெளிப்படுத்துங்க. யாருடைய மகிழ்ச்சிக்காகவும் உங்களுடைய சுயத்தை தவறாக பிரதிபலிக்க வேண்டாம். நம்பர் செவன், கடந்த காலத்தில் வாழ்வதை கைவிடுங்க. முடிஞ்ச விஷயங்களை உங்களால் ஒருபோதும் மாற்ற முடியாது. அதனால கடந்த கால நிகழ்வுகளில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு நிகழ்காலத்தை எப்படி சிறப்பாக மாற்றி அமைக்கலாம் என்பது பற்றி சிந்தியுங்க. அது உங்களது எதிர்காலத்தை மிக சிறப்பாக கட்டமைக்க உதவும். அதனால் கடந்த காலத்தை பற்றி அதிகம் சிந்திக்காம நிகழ்காலத்தின் மீது கவனம் செலுத்தி வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழுங்க. என்னங்க, நான் சொன்ன இந்த ஏழு பாயிண்ட்ஸும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட இருந்து ஒரு மாற்றம் நிகழும். Thank you. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.